இந்த உலகத்தில் எல்லாருக்கும் வாழ்க்கைனா ஒரு பாதை இருக்கு. ஆனா அய்யப்பன் பாதை மட்டும் மனசை சுத்தப்படுத்துற ஒரு புனித பயணம். அந்த அருளின் சக்தியும் அந்த அமைதியின் நிம்மதியும் உங்க உள்ளத்துக்குள் நிறையணும் என்ற ஆசையோட இந்த சிறிய ஆன்மீகம் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். சுவாமியே சரணம் அய்யப்பா. இந்த மாதிரி ஆன்மீக உண்மை வாழ்க்கையை புரிய வைக்கும் வழிகாட்டுதல்கள் இன்னும் அதிகம் வேண்டும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்மோட சேவைக்கு ஒரு தீபம் மாதிரி ஒளி தருது. இது உங்கள் ragasiyam peasugirathu. ஏன் சும்மா கோவிலுக்கு போறதுக்கும் சபரிமலைக்கு மண்டல விரதம் இருந்து போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு தெரியுமா? புருஷன் கோவிலுக்கு போறது ஒரு தினசரி ஆன்மீக பழக்கம். ஆனால் சபரிமலைக்கு போற மண்டல விரதம் அப்படின்னா அது வாழ்க்கையில் ஒரு முறை ஆனாலும் நம்ம உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஆழமா மாற்றுற ஒரு ஆன்மீக பயிற்சி. கோவிலுக்கு எந்த நாள் வேண்டுமானாலும் போகலாம். ஆனா ஐயப்ப சுவாமி தரிசனம் அப்படின்னாலே கட்டாயமா 41 நாள் நம்மளை நாம சுத்தப்படுத்துற ஒரு மன ஒழுக்க பயணம். இதுக்கு பின்னாடி அவர்கள் போடுற கணக்கு சும்மா இல்ல. ஒவ்வொரு நாளும் ஒரு காரணத்துக்காகவே இருக்குது. 41 நாள் விரதம் ஏன் அவசியம் தெரியுமா? நம்ம முன்னோர்கள் எதுவுமே காரணம் இல்லாம பண்ணல. 40ம் 48 நாள்கள் ஒரு சிறப்பு காலம். நம்ம உடல் உள்ளிருக்கும் சிறு சிறு உயிரணுக்கள் புதுசா உருவாகிறதுக்கு ஒரு மண்டலமாகுது. ஒரு மன பழக்கத்தை நம்முள் பதிய வைக்க இதே மண்டல நேரம்தான் தேவை. அதனாலே சுவாமி தரிசனம் வருது முன்னாடி 41 நாள் கட்டுப்பாடு நம்ம உடம்பும் மனசும் ஒரு ஒற்றை நிலைக்கு கொண்டு போகிறது. இது ஒரு பெரிய உடல் மாற்றும் பயிற்சி. இந்த விரதத்துல நம்ம சாப்பாட்டு முறை ஏன் மாறணும்? எளிய உணவு சாப்பிடுறப்போ நம்ம உடம்பு சோம்பலான நிலையில இருந்து எழுந்துவிடும். ஒளி உணவு சாப்பிடுறப்போ வயிற்று வேலை குறையும். வயிறு சுமை குறைந்தப்போ மனசு தெளிவா இருக்கும். மலை ஏறுறப்போ உடம்பு சிரமப்படாம இருக்க இந்த சாமானிய உணவு தான் உதவும். இது நம்மை ஒரு சிறு உடல் சுத்திகரிப்பு நிலைக்கு கொண்டு போகுது. ஒவ்வொரு நாளும் லேசான உணவு உடல் சோம்பல் போகுது. இந்த சுத்தமான சாப்பாடு நம்ம மூளையையும் அமைதிப்படுத்தும். செருப்பு போடக்கூடாதேன்னு சொல்லுவாங்க, ஏன் தெரியுமா? நம்ம காலடியில் இருக்கும் பாதம் புள்ளிகள் நம்ம உடம்பு முழுக்க சம்பந்தப்பட்ட முக்கிய நரம்பு புள்ளிகள். தரையோட நேரடி தொடுதல் இருந்தா அந்த புள்ளிகள் தூண்டப்படுது. அங்கிருந்து நரம்பு செயல்பாடு மேம்படுது. இரத்த ஓட்டம் சீராகுது. உடம்பு முழுக்க சுறுசுறுப்பு வரும். நேரடி மண் சக்தி உடலுக்கு வரும். இந்த இயற்கை சக்தி மனதையும் தாக்கி ஒரு அமைதி தரும். காலை குளிர்ந்த நீர்ல குளிக்கணும்னா அதுவும் ஏன்? குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது ஒரு சின்ன உடம்பு அதிர்ச்சி அடையுது. அந்த அதிர்ச்சியால ரத்த ஓட்டம் வேகமா ஆகுது. மார்பு முதல் மூளை வரை புத்துணர்ச்சி ஏற்படும். இந்த காலையிலான குளிர்ந்த நீராடல் நம்ம உடம்புல பாதுகாப்பு வீரர்களான வெள்ளை உயிரணுக்கள் கூட அதிகமா உருவாக வைக்கும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தி வளரும், மன அழுத்தம் குறையும், விழிப்பு உணர்வு அதிகரிக்கும். துளசி மாலை ஏன் அணிய சொல்றாங்க தெரியுமா? துளசி இலைகளோட வாசனை, அதுல இருக்கிற சக்தி நம்ம உடலுக்கு ஒரு மறை பாதுகாப்பு தருது.
கழுத்து பகுதியில் இருக்கிற முக்கியமான நரம்புகளை அந்த மாலை நெருங்கி தொடும்போது வியர்வையோட கலந்த வாசனை மூளைக்கு அமைதி தரும். மனக்கட்டுப்பாடு தானாக வரும். சினம் குறையும். மன திருப்தி உயரும். ஒரு ஆழமான மன சமநிலை கிடைக்கும். நம்ம பேச்சு நடத்தை எல்லாமே கட்டுப்படுத்தும் ஒரு அமைதி அந்த மாலையாலவே உண்டாகும். விரதத்தில் பிரம்மச்சரியம் ஏன் அவசியம்? இது உடல் மற்றும் மன ஆற்றலை சேமிக்கிற வழி. வெளியே போகிற சக்தி எல்லாம் உள்ளே திரும்பி மன உறுதியா மாறும். இதனால உடல் பலம் கூடு, மூளை தெளிவு வரும். இந்த சக்தி மேலே எழுவது பெரிய பயிற்சி. அந்த பயிற்சியின் அடிப்படை இந்த கட்டுப்பாடுதான். வெளி உலக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் குறைந்தா உள்ளுலான நினைவு மேலோங்கும். ஏன் 41 நாள் நம்ம பேச்சு நடத்தை சீரகட்டுப்பாட்டில் இருக்கணும்? மாலை போட்ட உடனே நாம விரத நிலையில நம்முள் நாமே நினைவு வைக்கிறோம். பேச்சு, நடை, உணவு, சிந்தனை எல்லாவற்றிலும் நம்மை நாம கட்டுப்படுத்துறோம். இந்த சுய ஒழுக்கம் 41 நாள் தொடர்ந்து நடந்தா நம்ம மூளையில் ஒரு புதிய பழக்கம் உருவாகிவிடும். இந்த பழக்கம் வாழ்க்கை முழுவதும் நம்மோடு இருக்கும். ஏன் சாமி தரிசனம் கூட்டமாக போகணும் தெரியுமா? கூட்டமாக சாமி பெயர் சொல்லி நடக்கிறது தான் ஒரு சக்தி வாய்ந்த தியானம். ஒரே மந்திரம், ஒரே ஒலி, ஒரே நடை. மனசு முழுக்க அந்த ஒலி தாண்டி வேற எங்கும் போகாது. மன அழுத்தம் குறையும், உடல் வலி கூட மனத்தால் தாங்கப்படும். இப்படி கூட்டத்தோட நடக்கிறது மூளையில் சந்தோஷ ரசாயனங்களை அதிகப்படுத்தும். பெருவழி பாதை ஏன் மிக உயர்ந்தது தெரியுமா? ஐயப்பனை நடந்து போன பாதை தானே. நீண்ட தூரம், அடடா உளைச்சல். ஆனா ஒவ்வொரு அடியும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு மூச்சும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு வலியும் ஒரு சுத்திகரிப்பு. 41 நாள் சேமிச்ச ஆற்றல் முழுக்க இந்த காட்டுப்பாதையில தியான நிலைக்குள் மாறும். ஆறு, காடு, மலை எல்லாம் நம்ம உள்ளுலான பயணத்துக்கு துணை. இதுதான் யாத்திரை அர்த்தம். பம்பை வழியாக போறது ஏன் சின்ன சிரமம் மட்டுமே. உடல் பலம் குறைவானவர்கள், வயதானவர்கள், நேரம் இல்லாதவர்கள் இதை தேர்வு செய்யலாம். இதுல தான் குறை இல்லை. ஆனா மண்டல விரதத்தின் ஆழமான பலனம் பெருவழியில்தான் கிடைக்கும். காட்டுப்பாதை கொடுக்கும் அந்த மனமாற்றமே இதை சிறப்பாக்குது. அய்யப்பன் மண்டல விரதம் ஒரு வாழ்வு மாற்றும் அறிவியல். 41 நாள் நாம நம்மை நாம உருவாக்குறோம். சோம்பலை மறக்கிறோம், எண்ணம் சுத்தப்படுத்துறோம், உடம்பை லேசாக்குறோம், மனசை அமைத்துறோம். வாழ்க்கையோட இரண்டு மூட்டைகளான கடமையும் ஞானமும் சமப்படுத்துறோம். சாமியே சரணமையப்பா என்று நம்ம நெஞ்சில சொல்ற ஒலி என்ன செய்கிறது தெரியுமா? மூளை முழுக்க அமைதி அதிர்வுகளை உருவாக்கும், மன அழுத்தத்தை இழக்கும், சோர்வு மறக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். இது சாமி தரிசனத்தின் உளவியல் சக்தி. 41 நாள் விரதம் நம்ம மூளையை எப்படி மாற்றுது தெரியுமா? நாம தினமும் பின்பற்ற ஒழுக்கங்கள் மூளையில புதிய நரம்பு பாதைகள் உருவாக்கும். இதைத்தான் 41 நாள் ஒழுக்கம் மூளைக்கு நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு நிச்சயத்தன்மை கொடுக்குது. சினம் குறையும், அலைபாயும் நினைப்பு அமைதியாகும், மனத்தின் உள்குழப்பங்கள் கரையும். ஒவ்வொரு நாள் கடந்து செல்லும் போதும் மூளை சுத்தமான அமைதியான வேலை நிலைக்கு வருது. இது ஆன்மீக பலனோட சேர்ந்து ஒரு உளவியல் சிகிச்சை மாதிரி செயல்படும். விரதத்துல நிறைய பேர் ஏன் ஒரு தனி தன்னம்பிக்கை உணர்வை அனுபவிப்பாங்க தெரியுமா? நாள்தோறும் நம்மளை நாம கட்டுப்படுத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. உணவு கட்டுப்பாடு, பேச்சு கட்டுப்பாடு, உடல் பழக்க கட்டுப்பாடு, மனம் கட்டுப்பாடு எல்லாமே ஒரு சவால். இந்த சவால்களை தாண்டும் போது மூளை தானாகவே உன்னால முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உருவாக்கும். 41 நாள் இந்த உணர்வு உள்ளே பதிஞ்சிடும். ஆள் தன்னையே மதிக்க ஆரம்பிப்பான். வாழ்க்கையை எதிர்கொள்ளுற தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். ஏன் மாலை அணிவது நம்ம நடத்தையை முழுக்க மாறச் செய்யுது தெரியுமா? மாலை போட்டாலே நம்மள ஒரு பொறுப்பு உருவாகுது. அது சின்ன கயிறு மாதிரி தோன்றலாம், ஆனா அது ஒரு பெரிய நினைவூட்டல். ஒவ்வொரு நொடியும் நம்ம நடத்த கட்டுப்பாடு வச்சுக்கோ அப்படின்னு மனசுக்கு ஒரு எச்சரிக்கை. அதனால நாம பேச்சிலும் செயலிலும் ஒரு மெத்தன்மை காக்க ஆரம்பிக்கிறோம். இந்த ஒரு சின்ன நடைமுறை தான் பலரின் வாழ்க்கையையே திருப்பி வைத்திருக்கு. இது ஒரு ஆன்மீக கட்டுப்பாடு இல்ல, உளவியல் பயிற்சி. ஏன் விரதத்தில் இசை, பாடல், மந்திர சொல், சாமி பெயர் முக்கியம் தெரியுமா? மூளை ஒரு ஒலி அலைகளை வேகமா உறிஞ்சிற இயந்திரம். ஒரே சொல் மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அது ஒரு தியான அலை வடிவத்துக்கு மாறிடும். சாமியே சரணமையப்பான்னு சொல்ற ஒலி மனத்திலிருந்த அலைபாயும் கலக்கம் குறைக்கும். மூளையில் அமைதி ரசாயனங்கள் அதிகரிக்கும். மனசு ஒரு சீரான லயத்துக்கு வரும், கவலை குறையும். இதனால பலருக்கு மண்டல காலத்துல ஒரு புதிய மன அமைதி கிடைக்கிறது. ஏன் கூட்டத்தோட நடக்கிறதுக்கு இத்தனை பெருமை கொடுக்கறாங்க தெரியுமா? ஒரே ஒலி, ஒரே நடை, ஒரே நம்பிக்கை, இதெல்லாம் சேரும்போது அந்த கூட்டமே ஒரு உயிருள்ள ஆற்றல் அலையாகிடும். இந்த அலை மனிதன் தனியா இருப்போ அவ்வளவு எளிதா உணர முடியாது. கூட்டத்துல சாமி பெயர் சொல்றதும், சுவாசம் சீரா நடப்பதும், மன உறுதி கூட்டுறதும் மூளைக்கு ஒரு பெரிய சக்தியை தரும். இது சமூகம் சார்ந்த தியான நிலை. மலைக்கு நடந்து போறதுல என்ன பெரிய ஆன்மீக ரகசியம் தெரியுமா? ஒவ்வொரு அடியும் ஒரு சோதனை, ஒவ்வொரு மூச்சும் ஒரு பிரார்த்தனை. உடம்பு வலி கொடும், கால்கள் எரியும், சோர்வு வரும். ஆனா இந்த சோர்வை தாண்டி எடுத்த ஒவ்வொரு படியும் மனத்திலிருந்த பல வருடங்களா படிந்த பாவ உணர்வு, காயம், மனவலி, கோபம் எல்லாமே கரையுது. இந்த உடல் உளைச்சல் தான் மன சுத்திகரிப்பாக மாறுது. சபரிமலை பெருவழி பாதை இதே தவ நிலையை கொடுக்கறதால தானே அதை உயர்ந்ததாக சொல்றாங்க. ஏன் கடினமான வழியே பலமா பலன் தருது தெரியுமா? பம்பை வழி எளிது, நல்லது. ஆனா அதுல ஒரு ஆழமான மனமாற்றம் வர கொஞ்சம் கஷ்டம். பெருவழி பாதை காட்டின ஆழத்துல அருவிகளின் ஓசையோட, மண்ணின் வாசனையோட மனதை முழுக்க இயற்கைக்குள் கரைச்சிடும். இந்த கரைப்பு தான் சுத்தமான பக்தி. பக்தி அப்படின்னா துன்பத்தில தானே மேலே எழுந்த நிலை. அப்படியே நடக்கிற ஒவ்வொரு படியும் நம்முள் இருந்த கெட்ட நினைப்பு உருகிற ஒரு தியானமா மாறுது. ஏன் அய்யப்பன் யாத்திரை வாழ்க்கைக்கு ஒரு சமநிலை அறிவுறுத்தல் மாதிரி சொல்லப்படுது? அய்யப்பன் கதை முழுக்க வாழ்க்கையின் இரண்டு உண்மையை சொல்லுது. ஒன்று கடமை, இன்னொன்று ஞானம். உலக பொறுப்பும் உள்ளார்ந்த அமைதியும் இரண்டும் சமநிலையில இருந்தால்தான் மனிதன் முழுமை. மண்டல விரதமும் யாத்திரையும் இந்த இரண்டையும் சமப்படுத்துற பயிற்சி. வேலை, குடும்பம், பொறுப்பு, கவலை எல்லாம் நடுவுல இருந்தாலும் உள்ளார்ந்த அமைதியோட இருங்க அப்படின்னு சொல்ற பாடம் இது.
ஏன் 41 நாள் முடிஞ்சப்போ ஒரு புதிய மனிதன் போல நம்மள நாம உணர்றோம் தெரியுமா? உடம்பு லேசா ஆகிடும், மனம் அமைதியா ஆகிடும், மூளை சோர்வில்லாம இருக்கும், குரோதம் குறையும், உள்புற அமைதி அதிகரிக்கும். இது வெறும் சடங்கு பலன் இல்ல, இது நம்ம முழு ஆளுமை மாற்றம். உளா பக்கம் சுத்தப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன்தான் தன்னையே மீண்டும் உணர்வான். அதனாலதான் அய்யப்பன் யாத்திரைக்கு போனவர்கள் திரும்பி வரும்போது பேசுற ஞானமும் நடத்து அமைதியும் வேற லெவலா இருக்கும். ஏன் இத்தனை விஞ்ஞானம், ஆன்மீகம், ஒழுக்கம் சேர்ந்து இந்த ஒரு யாத்திரை மட்டும் வேற லெவலா இருக்குது தெரியுமா? ஏன்னா இது வெறும் பக்தி பயணம் மட்டுமில்ல, இது வாழ்க்கையை சரி பண்ற ஒரு மறுபிறப்பு பயணம். மனம் அமைதிக்கான பயிற்சி, உடம்பு சுத்தமாவதற்கான பயிற்சி, ஆளுமை சீராவதற்கான பயிற்சி, சமூக ஒற்றுமைக்கான பாதை, ஒரு மனிதனை மேலே உயர்த்துற அறிவியல் கலந்த ஆன்மீக முறையே மண்டல விரதமும் சபரிமலை யாத்திரையும். அந்த புனிதமான மாலையை கையில் எடுத்து கட்டும் நொடிக்கே மனசு நிம்மதியான அமைதியை கொடுக்கும். ஐயப்பனோட பாதையை நடக்கிறவங்க எல்லாரும் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும். இந்த பயணம் கால்நடைய பற்றி இல்ல, மனசோட சுத்தத்தை பற்றி. அய்யப்பன் சொல்றார், உள்ள இருக்கும் குப்பைய சுத்தம் பண்ணு, புறம் நடப்பது தானாக சுத்தமாயிரும். காலை எழுந்தவுடனே அந்த ஒரு நிமிஷ அமைதியின் நேரம். நன்றி சொல்லுதுதான் முதல் பூஜை. எதுவும் வேண்டாமே, ஒரு நன்றி சொல், அது போதும். தேவ சுவாமிகளோட நட்பு மிக முக்கியம். அடுத்தவரோட வேதனை கேட்டா அதுவே பூஜை. பாதையில் ஒரு நொடிக்காவது நான் மட்டும் இல்ல, எல்லாரும் அய்யப்பன் குழந்தைங்க என்ற உணர்வு வந்தா அந்த பயணம் பூர்த்தி. காலை பிரார்த்தனை, மாலை நிறைவைப்புன்னு ரெண்டுமே மனசை நிலைநிறுத்திக்கிற நேரம். அய்யப்பன் பாதை கடினமா இருக்கும், ஆனா அந்த கடினத்துல தான் நம்ம உள்ளம் மென்மையாவதும் உண்மையாவதும் நடக்கும். கோபம் குறையும், பொறுமை அதிகரிக்கும், அன்பு பெருகும். இதுதான் அய்யப்பன் தரும் பெரிய பிரசாதம். படிக்க படிக்க மனசுல சக்தி அதிகரிக்குது. கேட்கிற நிமிஷத்துல தலை எழுந்து நிமிர்ந்து நிற்கிற சக்தியை தர்றது ஐயப்பனோட அருள். அந்த ஓரு வரி போதும். சுவாமியே சரணம் அய்யப்பா. இந்த கம்பீரமான நாமத்தோட உங்க நாளும் உங்க பயணமும் நிம்மதி நிறைந்ததாகட்டும். நன்றி நண்பர்களே. அடுத்த ஆன்மீக பயணத்துல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், சொந்தக்காரர்கள் யார் கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த ரகசியத்தை ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.